ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் சீடர்களில் சீடர்கள் வயல்வழியே சென்றபோது கதிர்களை கொய்து உண்ணத் தொடங்கியதனால் ஓய்வு நாளில் செய்யக்கூடியதை செய்யக்கூடாததை அவர்கள் செய்ததாக அவர்கள் மீது குற்றம் சுமத்துகிறார்கள். ஆண்டவர், நான் இரக்கத்தையே விரும்புகிறேன், பலியை அல்ல என்பதன் கருத்தை போய் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். மேலுமாக வரலாற்றில் தாவீது அரசர் எவ்வாறு அப்பங்களை, அர்ப்பண அப்பங்களை உண்டார் என்பதையும் நமக்கு எடுத்துக்காட்டாக சொல்லுகிறார். இங்கே வாழ்வது தாவீது அரசரை விட பெரியவர் வாழ்கிறார் என்பதை சொல்லுகிறார். இரக்கம், பலி. ஆண்டவர் எப்பொழுதும் இரக்கமாயிருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த பலியை இவருக்கு செலுத்த வேண்டும் என்று அல்ல, அதில் இரக்கம் இருக்கிறதா? இந்த ஓய்வு நாளை கண்டிப்பாக கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்பது சட்டம். ஆனால் அதில் இரக்க செயல் செய்யக்கூடிய காரணம் இருந்தால் அதை மறுக்கக்கூடாது. கடவுளுக்கு செய்ய வேண்டியதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த இடத்தில் மனிதனுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் இருந்தால் அதை மறுக்கக்கூடாது. இரக்கத்தோடு வாழ வேண்டும் என்கிறார் ஆண்டவர். அவர் இரக்கப்பட்டது போல நாம் இரக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்ப சொல்லுகின்ற போது, நம்முடைய நற்செய்தியினுடைய முழுமையான செய்தி நம்முடைய மதத்தில் அடங்கியிருக்கின்ற கடவுள் அன்பும் பிறரன்பும் தான். கடவுள் அன்பும் பிறரன்பும் பின்னி பிணைந்திருக்கின்ற இரண்டு விஷயங்கள். கடவுள் அன்பு மனித அன்பு இல்லாமல் இல்லை, மனித அன்பு கடவுள் அன்பு இல்லாமல் இல்லை. கடவுள் அன்பு என்று தனிப்பட்டு எதுவும் இல்லை, மனித அன்பு என்று தனிப்பட்டு எதுவும் இல்லை. இரண்டும் பின்னி பிணைந்திருக்கின்ற விஷயங்கள். எனவே தான் ஆண்டவர் கட்டளைகளை சொல்கின்ற போது, உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் அன்பு செய். இரண்டாவது அதை ஒத்ததே, நீ உன்னை அன்பு செய்வது போல உன் அடுத்திருப்பவனை அன்பு செய்யா செய்வாயாக. இந்த இரண்டு கட்டளைகளும் தான் கட்டளைகளிலே உயர்ந்த கட்டளை என்று சொல்கிறார். எனவே இரக்க செயல் என்பது கடவுளை உயர்ந்த தூக்கி பிடித்து கொண்டு மனிதனை எந்த ஒரு சமுதாயம் அசிங்கப்படுத்துகிறதோ, அவருக்கு தேவையான மதிப்பையும் மரியாதையும் கொடுக்கிற கொடுக்காமல் இருக்கிறதோ, எந்த ஒரு சமுதாயம் கடவுளுக்கு தேவையான பலியை நிறைய கொடுத்துவிட்டு மனிதனுக்கு தர வேண்டிய உணவை கூட மறுக்கிறதோ, எந்த ஒரு சமுதாயம் நான் கடவுளுக்கு உயர்ந்தவன், கடவுளுடைய பார்வையில் பெரிய மனிதன் என்று சொல்லிவிட்டு தன் சக தோழனையும் தன்னை சுற்றியிருக்கின்ற மனிதர்களையும் அடிமைப்படுத்துகிறானோ, அது கடவுளுக்கு ஏற்புடையது அல்ல. அவன் கடவுளுக்கு ஏற்புடைய மனிதனாகவும் வாழ முடியாது. அது கடவுளுக்கு ஏற்புடைய சமுதாயமும் அல்ல. எனவே இரக்கத்தை ஆண்டவர் விரும்புகிறார். எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும், எப்பேற்பட்ட நிலையில் மனிதன் வாழ்ந்தாலும் கடவுள் இரக்கத்தோடு வாழ்கிறார். எப்பொழுதும் அவர் இரக்கப்படுகிறார். ஆயனல்லாத ஆடுகளைப் போல இருக்கின்ற போதெல்லாம் அவர் இறங்கி வருகிறார். எனவே பக்கத்தில் இருக்கின்ற மனிதனை வெறுத்துவிட்டு கண்ணுக்கு தெரியாத கடவுள் அன்பை நான் அதிகம் அன்பு செய்கிறேன் என்று சொல்பவன் பொய்யன் என்று சொல்கிறார் புனித யாக்கோபு. எனவே ஆண்டவரை அன்பு செய்வோம், அதே போல மனிதனை அன்பு செய்வோம். மனிதனை அன்பு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு கடவுள் அன்பை புறக்கணித்தால் அது வாழ்வல்ல. கடவுள் அன்பை மட்டுமே ஏற்றுக்கொண்டு மனிதனை புறக்கணிப்பதும் வாழ்வல்ல. கிறிஸ்துவத்தினுடைய அடிப்படை நோக்கமே கடவுளும் மனிதனும் தான். எனவே அப்படிப்பட்ட வாழ்வு முறையை நாமும் பெற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு பயணம் செய்வதற்காக நன்றி. எங்களுக்கு உமது அருளையும் ஆற்றலையும் தந்து கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. உமது இரக்கத்தினால் நாங்கள் வாழ்கிறோம். உமது இரக்கமே எங்களை ஆண்டு நடத்துகிறது. எங்களுக்கு தேவையான அனைத்தையும் உமது இரக்கம் தந்து கொண்டிருக்கிறது. உமது அருளும் ஆற்றலும் எங்களை தொடர்ந்து வழி நடத்துவதாக. அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.